வணக்கம். பேச்சுவாக்குல யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். பொதுவா உறவுகளுக்குள்ள சொல்லுவாங்க, ஒரு நல்லது கெட்டதுக்கு வந்து போயிட்டு இருங்க, அப்பதானே சொந்தம் விட்டு போகாதுன்னு. சுப விசேஷங்களுக்கு போனா ரொம்ப நாள் பார்க்காத சொந்தக்காரங்களா இருந்தா கூட நலம் விசாரிச்சு, குடும்பத்தை பத்தி கேட்டு, பையன் படிக்கிறானா, பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா அப்படிலாம் விசாரிச்சு நாம பேச்ச தொடங்க முடியும். ஆனா துக்க வீட்டுக்கு போனா ரொம்ப தர்ம சங்கடமா இருக்கும். எப்படி பேச்ச ஸ்டார்ட் பண்றதுன்னே தெரியாது. இப்படிதான் பேசியாகணும். என்ன ஆச்சு, எப்படி நடந்துச்சு அப்படின்னு தான் கேட்க முடியும். அதுக்கு அவங்க ஒரு விளக்கம் சொல்லுவாங்க. அவங்க விதி முடிஞ்சு போச்சு, நாம கொடுத்து வச்சது அவ்வளவுதான், மனசை திடப்படுத்திக்கோங்க அப்படின்னு தான் ஆறுதல் சொல்லுவாங்க. இதுதான் நாள் முழுக்க தொடரும். ஒரு கட்டத்துக்கு மேல இந்த துக்க விசாரிப்பும் ஆறுதல் மொழிகளும் இவங்க பேசுற பதிலும் வெற்று வார்த்தைகளா மட்டும்தான் வெளிப்படும். அந்த இடத்துல வேற எதையும் பேசிடவும் முடியாது, அதை தவிர வேற வழியும் இல்ல. சரி, இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா, இன்னைக்கு ஒரு சிறுகதை உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்க போறேன். அந்த கதையை சொன்னதுக்கு அப்புறம் உங்களுக்கே புரியும். இந்த சிறுகதை பேரு இணைப்பறவை. எழுதியவர் ஆர்.சூடாமணி அவர்கள். உளவியல் எழுத்தாளர் அப்படின்னு கொண்டாடப்பட்டவர். சரி, இப்ப அந்த கதை என்னன்னு பாத்திரலாமா? ஸ்ரீமதி ஒரு கல்லூரி மாணவி. அவளுக்கு ஒரு அண்ணன், ஒரு தம்பி. அவங்க அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டின்னு கூட்டு குடும்பமா தான் வசிக்கிறாங்க. கடந்த ஒரு மாசத்துக்குள்ளேயே அவங்க வீட்டுல ரெண்டு முக்கியமான நிகழ்வுகள். ஒன்னு, அவங்க அண்ணனோட கல்யாணம், ஒரு புது உறவு வீட்டுக்கு வந்திருக்கு. ரெண்டு, அவங்க பாட்டியோட மரணம். அவங்க பாட்டி செத்து 15 நாட்களாச்சு. இன்னும் துக்கம் விசாரிக்க வருவாரும் போவாருமா இருக்காங்க. துக்கத்தோட நிழல் இன்னும் அந்த வீட்டை விட்டு முழுசா நீங்கல. அன்னிக்கும் அப்படிதான் தாத்தாவோட ஃப்ரெண்டு ஒருத்தர் அவருடைய நண்பர்களை கூட்டிட்டு துக்கம் விசாரிக்கிறதுக்காக வீட்டுக்கு வராரு. அவர் கொஞ்சம் தொலைவுல வரும்போதே ஜன்னல் வழியா பார்த்த தாத்தா வீட்டோட கொல்லப்புறத்துக்கு போயிடுறாரு. ஸ்ரீமதி எவ்வளவோ வற்புறுத்தி கூப்பிட்டும் இல்ல இல்ல நான் யாரையும் சந்திக்க விரும்பல அப்படின்னு சொல்றாரு தாத்தா. நண்பர் ரொம்ப உரிமையா வீட்டுக்குள்ள வந்து இவர்கிட்ட எப்படி பேச்ச ஆரம்பிக்கிறதுன்னு நினைக்கும் போதே ரொம்ப கேஷுவலா பேச ஆரம்பிக்கிறாரு தாத்தா. வாப்பா, இன்னைக்கு மழை வர்ற மாதிரி இருக்குல்ல. துக்கம் விசாரிக்க வந்தவருக்கு ஒரு குழப்பம், நம்ம துக்கம் தானே கேட்க வந்தோம், இவர் ரொம்ப கேஷுவலா பேச்ச ஆரம்பிக்கிறாரேன்னு. சரி, மனைவி இறந்திருக்காங்க, மனசு குழம்பி இருக்கும் அப்படின்ட்டு, சாரிப்பா நான் தகவல் கேள்விப்பட்டேன், அப்ப நான் ஊர்ல இல்ல, அதான் இப்ப வந்ததும் உன்னை பார்க்க வந்தேன் அப்படிங்கிறாரு. இவர் அதை பொருட்படுத்தவே இல்லை. உன் பையனோட இன்டர்வியூ என்னாச்சு, இன்னைக்கு மழை வர்றதுதான் வருது, அடிச்சு ஊத்துனா நல்லா இருக்கும்ல அப்படிலாம் தொடர்பு இல்லாம பேசுறாரு. இவருக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. இதுக்கு மேல நாம இங்க நிக்க வேணாம் அப்படின்னு நினைச்சிட்டு சொல்லிக்க கூடாதுப்பா, துக்கம் விசாரிக்க வந்துட்டு நான் கிளம்புறேங்கிறாரு. சரி சரி, இன்னொரு நாள் வெயில் தாழவா ஒரு வாக் போகலாம் அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு தாத்தா. வந்தவருக்கு இப்ப கோபமும் வந்துருது. ஒன்னும் பேசாம வெளியேறி வாசல்ல இருக்க தன்னோட நண்பர்கள் கிட்ட சத்தமாவே சொல்றாரு, இவன் ரொம்ப திமிரு பிடிச்சவன், அந்த அம்மா பாவம் என்னென்ன கஷ்டப்பட்டாங்களோ இவன் கிட்ட அப்படின்னு சொல்லிக்கிட்டே போறாங்க. ஸ்ரீமதிக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. தாத்தா ஏன் இப்படி இருக்காரு, நானும் பாக்குறேன் பாட்டி செத்ததுல இருந்து கண்ணீர் விட்டு இவர் அழவே இல்லையே அப்படின்னு தோணுது. தாத்தா மௌனமா கொல்ல பக்கத்துக்கு போய் கொல்லப்புற வாசப்படியில உக்காந்துக்கிறாரு. இவளும் தாத்தாவோட கைய பிடிச்சுக்கிட்டு பக்கத்திலேயே உக்காந்துக்கிறா. ரெண்டு பேரும் பேசிக்கல. தாத்தா வந்து அந்த தொழுவத்தை பாக்குறாரு, கிணத்தடி பாக்குறாரு, துவைக்கிற கல்லை பாக்குறாரு, கொல்லையில இருக்கிற மல்லிகை செடியை பாக்குறாரு, அப்படியே வானத்தை பாக்குறாரு. என்ன நினைச்சாரோ தெரியல, மௌனமாவே இருக்காரு. அவரோட மௌனத்துக்கு ஒரு மதிப்பு கொடுத்து ஸ்ரீமதியும் அப்படியே கம்முன்னு உட்கார்ந்துருக்கா. அந்த வீட்டுல தாத்தாவோட இந்த ஒரு நடவடிக்கை பத்தி பல்வேறு விதமா பேச்சுக்கள் ஓடுது. ஸ்ரீமதியோட அம்மா அப்பாக்கு இடையில ஒரு சின்ன விவாதமே போகுது. உங்க அப்பா ஆனாலும் இவ்ளோ அழுத்தக்காரரா இருக்கக்கூடாதுங்க, உங்க அம்மா செத்து கிடத்தி வச்சிருக்கோம், மனுஷன் ஒரு சொட்டு கண்ணீர் விடலையே, அந்த அம்மா எவ்வளோ செஞ்சிருப்பாங்க அவருக்கு அப்படிங்கிறாங்க. இவர் சொல்றாரு, எனக்கும் என்ன காரணம்னு தெரியல, ஆனா எங்க அம்மா இருந்த வரைக்கும் ஒரு நாள் கூட எங்க அம்மாக்கு நீ பரிஞ்சு பேசினதில்ல, இப்ப மட்டும் என்ன வந்துச்சு அப்படின்னு கேக்குறாரு. அதெல்லாம் இருக்கட்டும், நீங்களும் உங்க அப்பா மாதிரி தானே, நாளைக்கு நான் செத்தாலும் நீங்க இப்படிதானே இருப்பீங்க, இந்த ஆம்பளைங்களுக்கு நன்றி விசுவாசமே இல்லை அப்படின்னு எல்லாம் பேசுறாங்க. அங்க ஒரு சின்ன விவாதம் போய்கிட்டே இருக்கு. நல்ல வேளையா இவங்களே கன்வின்ஸ் ஆகி அந்த பேச்ச அத்தோட விட்டுடுறாங்க. இது இப்படின்னா ஸ்ரீமதியோட தம்பி, அக்கா அக்கா நம்ம தாத்தா ஏன் இப்படி இருக்காரு, பாட்டி செத்ததுக்கு நான் ஒரு இரங்கல் கவிதை எழுதியிருக்கேன் பாரு, கேட்கறவங்க அப்படி கண்ணீர் விட்டு கதறி அழுவாங்க, படிக்கட்டுமா அப்படின்னு கேட்டுட்டு அவன் படிக்க ஆரம்பிக்கிறான். அதை படிச்சுக்கிட்டே வரும்போது ஒரு கட்டத்துக்கு மேல பாட்டி செத்த துக்கம், இரங்கல் கவிதை அப்படிங்கறதெல்லாம் தாண்டி நான் எவ்வளவு நல்லா எழுதியிருக்கேன் பார் அப்படிங்கிற ஒரு பெருமிதம் வந்துருது அவனுக்கு. இந்த வரிய படிக்கும்போது எல்லாரும் கண்ணீர் விட்டுருவாங்கல்ல அப்படின்னு கேக்குறான். ஸ்ரீமதி ஒன்னும் சொல்லாம அமைதியா இருக்கா. இவங்க இப்படின்னா அவளோட அண்ணன் அண்ணி அவங்க பேசிக்கிறாங்க. ஏங்க உங்க பாட்டி ரொம்ப நல்லவங்கன்னு சொல்றீங்க, ஆனா உங்க தாத்தா ஏன் அழவே இல்ல, எனக்கு ரொம்ப புதிராவே இருக்கு அப்படின்னு அவ சொல்றா. ஸ்ரீமதியோட அண்ணன் சொல்றான், எங்க தாத்தாவோட அமைதிக்கு பின்னால நிச்சயமா ஒரு காரணம் இருக்கும். எங்க பாட்டி இருக்காங்களே, ரொம்ப அற்புதமான மனுஷி அவங்க. அவங்களோட பார்வையில இந்த வாழ்க்கையே ஒரு திருவிழா மாதிரி, உயிருங்கிறது நிரந்தரமான ஒரு வசந்தம் அப்படின்னு நினைக்கக்கூடிய பாலிசி. இந்த சாவுல எல்லாம் நம்பிக்கை இல்ல. அதனால அழுக, சோகம், துக்கம் இதெல்லாம் அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அப்படி செஞ்சா அவங்கள புரிஞ்சுக்கலன்னு அர்த்தம். இந்த வாழ்க்கை ரொம்ப அற்புதமானதுன்னு கொண்டாடி வாழ்ந்தவங்க எங்க பாட்டி. எத்தனை விதமான கதைகள் சொல்லி எங்களை வளர்த்துருக்காங்க தெரியுமா? அதனால அவங்களுக்காக கண்ணீர் சிந்தறதை விட்டுட்டு இந்த வாழ்க்கைய கொண்டாடி வாழணும், அதுதான் நாம அவங்களுக்கு செய்யற மரியாதை அப்படிங்கிறான். அன்னைக்கு நைட்டு தூங்கும்போது ஹால்ல வந்து ஸ்ரீமதி, அவ பக்கத்துல அவளோட தம்பி, தம்பி பக்கத்துல தாத்தா அப்படிதான் படுத்துக்கிறாங்க. பாட்டி இறந்ததுல இருந்தே ஸ்ரீமதி நைட்டு வந்து தாத்தாவை கொஞ்சம் நடுவுல நடுவுல முழிச்சு பாத்துக்குவா. ஏன்னா பகல்ல வந்து துக்கத்தை வெளிக்காமிச்சுக்காம ஒருவேளை நைட்ல எதுவும் அழறாரோ அப்படின்னெல்லாம் அவளுக்கு எண்ணங்கள் இருந்திருக்கலாம். தாத்தா உருண்டு புரண்டு படுத்துக்கிட்டே இருக்காரு. இவளுக்கு தோணுது, பாவம் தாத்தா, 60 வருஷம் பாட்டி கூட வாழ்ந்திருக்காரு, எத்தனை விதமான நினைவுகள் இருக்கும் அவங்களுக்குள்ள. சரி தண்ணி வேணுமான்னு கேப்பமா அப்படின்னு கேட்கணும்னு நினைக்கிறா. இருந்தாலும் வேணாம், அவர் ஏதோ நினைச்சிட்டு இருக்காரு, அதை நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேணாம் அப்படின்னு நினைக்கிறா. தாத்தா சட்டுன்னு எழுந்து நடக்க ஆரம்பிக்கிறாரு. இவளுக்கு கொஞ்சம் பயமா இருக்கு, என்ன செய்ய போறாரோன்னு. அப்படின்னு நடந்து போய் சாமி ரூமுக்கு நேரா நின்னு சாமி ரூமை பாக்குறாரு. அதுக்கப்புறம் பின்பக்க வாசல் கதவை திறக்கிறாரு. கொஞ்சம் இடைவெளி விட்டு பின்னாலேயே போறா ஸ்ரீமதி. கொல்ல கதவை திறந்து தாத்தா மல்லிகைப்பூ செடி, அந்த தொழுவம், கிணறு, துவைக்கிற கல்லு எல்லாத்தையும் பாக்குறாரு. அந்த வாசப்படியும் விரிச்சு பாக்குறாரு. அப்படியே வானத்தையும் பாக்குறாரு. கொஞ்ச நேரம் அப்படியே நிக்கிறாரு. திருப்பி உள்ள வந்து கதவை தாழ்பால் போட்டுட்டு அப்படியே தள்ளாடி தள்ளாடி வந்து அவர் இடத்துல படுத்துக்கிறாரு. அவர் திரும்பி வர்றதை பார்த்த உடனே அவருக்கு தெரியாம ஓடி வந்து ஸ்ரீமதியும் படுத்துக்கிறா. அடுத்த நாள் காலையில அந்த தாத்தா எழுந்திருக்கவே இல்லை அப்படிங்கிறதோட இந்த கதை முடியுது. நம்ம பொதுவா சில விஷயங்கள் இப்படிதான் ஒரு வரையறை வச்சிருப்போம். ஒரு துக்கம்னா உருண்டு பரண்டு அழணும், அல்லது நான் ஸ்டாப்பா அழுதுட்டே இருக்கணும், சாப்பிடாம இருக்கணும், நிறைய பேசணும், ஒப்பாரி வைக்கணும் அப்படின்லாம் நம்ம நினைச்சிட்டு இருப்போம். இது எல்லாத்தையும் கடந்து வெளிப்படுத்தாத உணர்வுகளுக்கும் வார்த்தைகளுக்கும் கூட நிறைய அர்த்தம் இருக்கு, இந்த தாத்தாவோட மனநிலை போல. நீங்க பேச்சுவாக்குல யூடியூப் சேனலை புதுசா பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு சஜஸ்ட் பண்ணுங்க. நன்றி.